வணக்கம் நண்பர்களே. இந்த பிரிவை, அதாவது இன்றைக்கி 4 தினங்கள் ஆயிடுச்சு. அந்த சொரியலை உன்னி செடின்னு சொல்கிறோம் இல்லையா, அது தின்றுட்டு மிகவும் அவதிப்பட்டது. இன்றைக்கி 100% குணமடைஞ்சிருச்சு. நேற்றும் வெயில் இருந்துச்சு, இன்றைக்கி கடுமையான வெயில். இன்றைக்கி டிசம்பர் 24, 2025. இன்றைக்கி கடுமையான வெயில். அப்படி இருந்தும் அந்த வெயிலில் ஓடலை. ஏன்னா அந்த சொறி கொலை சாப்பிட்ட தாக்கத்தில் வெயிலில் நிற்க முடியாது, ஓடி ஒளிஞ்சிரும். நான் செஞ்ச இந்த மருத்துவத்தில் முழுமையாக குணமடைஞ்சிருச்சு. அதை 100% இன்றைக்கி வெற்றி அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நிரூபணமாக்கின வகையில் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். கடந்த காணொலியில் உள்ள நிகழ்ச்சிக்கும் இந்த காணொலியில் உள்ள அந்த மருத்துவத்துக்கு பின்பு உள்ள வேறுபாட்டுக்கும் பாருங்கள். மிகவும் அந்த அரைப்பகுதி தளர்ந்து பழைய நிலைமைக்கு திரும்பிவிட்டது. வெற்றிலை மிளகு போட இந்த பூண்டு மஞ்சள் சிறியானங்கை வெளிப்பூச்சு கண்ணு காதில் ஊற்றி விட்டுட்டு உடம்பெல்லாம் தடவி விட்டேன். இது இந்த மருத்துவ முறைகள். இது 100% இந்த மருத்துவ முறை கை கொடுக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னைக்கு, அதாவது இந்த 4ஆம் கட்ட நாளில் வந்து இது முழுமையாக தீர்வு கிடச்சிருச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. நண்பர்களும் ஏதாவது ஒரு காலகட்டங்களில் இப்படி ஒரு சூழல் நீங்கள் சந்திக்க நேரிட்டால், இந்த சொரியலை உன்னிச்செடி திங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இந்த மருத்துவத்தை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உன்னிச்செடி பல விதங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் மேய்க்கக்கூடிய இடங்களில் நிறைய இருக்குது, அங்கங்கே நிறைய இருக்குது பாருங்கள். அதெல்லாம் உன்னிச்செடி தான் எல்லாமே. அந்த லேண்டனான்னு சொல்லக்கூடிய உன்னிச்செடி இலைகள் தான் இது போகிறாங்க. ஆனால் ஆடுகள் நிறைய அதை உண்ணத்தான் செய்யுது. ஆனால் எந்த விதமான வண்ணங்கள் உள்ள செடியில் வண்ணங்கள்லாம் பூக்களுடைய வண்ணங்கள் மாறுபடும் சில சில செடிகளுக்கு. அது எந்த விதமான செடிகளால் ஒவ்வாமை ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த 4 தினங்களுக்கு முன்பு ரொம்ப அவதிப்பட்ட இந்த பறவை இன்றைக்கு குணமடைந்து கடுமையான வெயிலிலும் தாக்குப்பிடித்து பழைய நிலைமைக்கு இருப்பதால் தாக்குப்பிடித்து ஆட்டோட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை ஆதாரபூர்வமாக உங்களிடம் நிரூபித்தேன். நமக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை 4 பேருக்கு பகிர்ந்து கொள்வதுதான் மிகவும் ஒரு வாழ்வில் ஒரு சந்தோஷமான விஷயம். அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
எப்பொழுதுமே ஒரு மருத்துவம், மூலிகை மருத்துவம் என்பது நான்கு மக்களுக்கு போய் சேரும் வகையில் எடுத்து கூறுவதே சிறப்பு. அப்போதுதான் தொன்று தொட்டு பின்வரும் சந்ததியினருக்கு இந்த மருத்துவ முறை அடையாளம் காட்டப்படும். நம்மிடையே நிறைய முன்னோர்களுடைய மருத்துவ முறைகள் மறைக்கப்பட்டுள்ளது. ஆதலால் எனக்கு கிடைத்த குரு ஆசான் மிகவும் ஒரு சிறந்த மனிதர். அவர் மூலமாக கற்றுக்கொண்டு அவர் வாயிலாக இந்த மருத்துவ முறைகளை உங்களிடம் நான் வெளிப்படுத்தி வருகிறேன். நீங்களும் இந்த அனுபவங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.